சவுதி அரேபியா வர்த்தக சட்டங்களில் சில திருத்தங்களை செய்துள்ளது. அதன்படி வர்த்தகம் மற்றும் வணிக நிறுவனங்கள் தங்கள் பெயர்களை பாதுகாப்பான முறையில் பயன்படுத்தவும் தனித்தன்மையை நிலைநிறுத்தவும் 23 ஆர்டிகிள்ஸ் அடங்கியுள்ள சட்ட விதிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன்படி முதலாவதாக நிறுவனங்கள் தங்கள் பெயர்களை பதிவிடும்போது மதம், இராணுவம் மற்றும் அரசியல் பெயர்களை தடை செய்கிறது. தடை செய்யப்பட்ட வணிக பெயரை பயன்படுத்தி சட்டத்தை மீறுபவர்களுக்கு அதிகபட்சம் 50,000 ரியால் வரை அபராதம் விதிக்க சட்டத்தில் இடம் உள்ளது. மேலும் ஒவ்வொரு வணிகரும் வணிக பதிவேட்டில் வர்த்தக பெயரை பதிவு செய்வது கட்டாயமாக்கிவிடப்பட்டுள்ளது. வணிக நிறுவனங்கள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்யாவிடில் அவர்களுக்கும் இதே அபராதம் பொருந்தும். எந்த ஒரு வணிக நிறுவனமும் சட்டம், அரசியல், இராணுவம் அல்லது மதம் சார்ந்த பொருள் அல்லது உள்ளடக்கம் ஆகியவற்றை கொண்ட வணிக பெயரை பயன்படுத்துவதை தடை செய்துள்ளது. மேலும் உள்ளூர் அல்லது அதன் சர்வதேச அமைப்பு அல்லது அதன் நிறுவனங்களின் பெயர், கௌரவ பேட்ஜ் அல்லது குறிப்பிட்ட சின்னத்தை கொண்ட பெயர்களை பயன்படுத்தவும் அனுமதி இல்லை. பொது ஒழுங்கு அல்லது பொது ஒழுக்கத்தை மீறும் அல்லது தவறாக வழிநடத்தும் வணிக பெயரை முன்பதிவு செய்வதும் அல்லது பதிவு செய்வதும் தடை செய்யப்பட்டுள்ளது. புதிய விதிகளின்படி வர்த்தக பெயர்களின் சட்டம் வணிக பதிவில் பெயர்களை முன்பதிவு செய்து மேலும் மாற்றங்கள் செய்துள்ள கால அவகாசமும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கால அவகாசத்துக்குள் தங்கள் நிறுவனங்கள் பெயர்களை உறுதி செய்து கொள்ளலாம். பெயர்களில் அரபு வார்த்தைகள், அரபு அல்லாத வார்த்தைகள், அரேபிய வார்த்தைகள் அல்லது எழுத்துக்கள் அல்லது எண்களை கொண்டு பெயரிடவும் அனுமதி அளித்துள்ளது. பதிவு செய்யும் போது தவறான தகவல்களை வழங்குபவர்களுக்கு 50,000 ரியால் வரை அபராதம் விதிக்கவும் சட்டத்தில் இடமுள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.